Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. திசைவேளரும் கபிலரும் பேசிக்கிட்டே நடந்து போறாங்க. அந்த சமயத்துல திசைவேளர் தேவவாக்கு விலங்க பாண்டியர்களுக்கு தர சொல்லி பாரி கிட்ட நீங்க தான் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி கபிலர் கிட்ட கேக்குறாரு. அப்போ கபிலர் சொன்னாரு, என்ன விலை கொடுத்தாலும் சினம் கொண்டாலும் வீழ்ந்தே பணிந்தாலும் எப்பொழுதும் திசை மாற மாட்டான் பாரி அப்படின்னு கபிலர் சொன்னாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். எவ்வியூர்ல இருந்து கபிலரை கூட்டிட்டு வந்த உதிரன் வேட்டுவன் பாறையில இருக்க எல்லார்கிட்டையும் பேசி நலம் விசாரிச்சுக்கிட்டு இருந்தான். திசைவேளரும் கபிலரும் தனியா பேச போனப்போ நீலனும் உதிரனும் இன்னொரு திசையை நோக்கி நடந்து போனாங்க. ரெண்டு திசைகளையும் பார்த்தபடி உட்கார்ந்திருந்தாரு வேட்டூர் புலையன். கற்றறிந்த அறிஞர்கள் ரெண்டு பேரும் வலப்புறமா மெதுவா நடந்து சென்று கொண்டிருக்கும் போது பரம்பினுடைய இணையற்ற வீரர்கள் ரெண்டு பேரு இடப்புறமா பேசியபடி நடந்துகிட்டு இருந்தாங்க. உதிரன் கிட்ட நீலன் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறையவே இருந்துச்சு. எவ்வியூருக்கு கூழையன் கிட்ட இருந்து தினமும் செய்தி வந்துகிட்டே இருக்கிறதா சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி தொடங்குறாங்க. ஆமா, சேரக்குடிகள் ரெண்டு பேரும் போருக்கான வேலைகளை தீவிரப்படுத்தி இருக்காங்களாம். அந்த செய்திகளை கூழையன் தினமும் அனுப்பிக்கிட்டே தான் இருக்காரு. உதியஞ்சேரலை விட குடநாட்டினர்கிட்ட தான் நாம கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா அவங்க தளபதி எக்கல் மாடன் பத்தி ரொம்ப கொடுமையான கதைகள் மக்கள் கிட்ட பரவி இருக்கு. பிடிப்பட்ட எதிரி நாட்டு வீரர்கள் யாரையுமே ஒரு நிமிஷம் கூட உயிரோட வைக்கிறது இல்லையா. உடல்களை சிதைச்சு கொள்றத அவன் வழக்கமா வச்சிருந்திருக்கான். கோளூர் சாத்தனோட கைகளை வெட்டிய முடியனோட தலையை எடுக்காம நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சபதம் எடுத்தபடி அலையிறானா அப்படின்னு உதிரன் சொல்றான். உதிரன் சொல்றத பத்தி சிந்திச்சபடியே வந்துகிட்டு இருந்தான் நீலன். பரம்ப சுத்தி இருக்கிற வேற எந்த நாட்டுக்கும் இல்லாத வாய்ப்பு குடநாட்டுக்கு தான் இருக்கு. ஏன் அப்படின்னா நில அமைப்பின் தன்மையை கணக்குல வச்சு பார்த்தோம் அப்படின்னா அவங்களால பச்சை மலையோட நடுப்பகுதி வரைக்கும் வந்து சேர முடியும். இந்த சாதகமான வாய்ப்பை பயன்படுத்துவதா நினைச்சுதான் அவங்க ஏமாற்றம் அடைகிறாங்க. ஏன் அப்படின்னா அதோட தொடர்ச்சியா உள்ள நுழைஞ்சோம் அப்படின்னா கரும்பாறை பிளவுக்குள்ள எளிதா சூழப்பட்டு முழுமுற்றா அழிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நீலன் சொல்றான். உடனே உதிரன் கேக்குறான், சோம பூண்டோட பானம் குடிக்க வந்தப்ப மீட்டு வந்த கப்பல் அடிமைகளை பத்தி சொன்னில்ல, அவங்களோட தலைவன் இன்னும் அப்படித்தான் இருக்கானா, இல்ல ஏதாவது பேசுறானா அப்படின்னு உதிரன் கேக்குறான். இப்போ நல்லாவே குணமடைஞ்சிட்டான். ரொம்ப கொடுமையான காயங்கள் ஏற்பட்டதால இத்தனை மாசம் ஆயிருக்கு. வாய் திறந்து எதுவும் பேச அவன் தயாரா இல்ல. எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அவன் கூட்டத்தை பத்திய உண்மைகள் எதுவுமே நம்மளால தெரிஞ்சுக்கவே முடியல. அப்ப உதிரன் சொன்னான், கூட இருக்க வீரர்கள் தலைவனோட உத்தரவில்லாம ஒரு சொல் கூட பேச மாட்றாங்க. அவனோட கண் அசைவை வச்சே வேலை செய்யறாங்க. தேர்ந்த போர்க்குடியா இருக்கணும். மத்தவங்களுக்கு இவ்வளவு கட்டுப்பாடு உறுதியும் சீக்கிரம் வராது. கபிலர் அவரோட ஆசானோட எப்படியும் ஒரு ரெண்டு நாள் தங்குவாரு, நாம வேணா அவனை போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி உதிரன் கேக்குறான். சரி, அப்படின்னா விடிஞ்சதும் புறப்பட்டு போலாம் அப்படின்னு நீலன் சொல்றான். கபிலரும் திசைவேளரும் குடிலுக்கு திரும்பும் போது நண்பகல் ஆகி இருந்துச்சு. அவங்களுக்கான உணவு குடில்ல ஏற்பாடாகி இருந்துச்சு. திரளிமர பலகையில உட்கார்ந்ததும் திசைவேளர் சொன்னாரு, சாப்பிட்டதும் நாங்க கிளம்பிடுறோம் அப்படின்னு. இல்ல இல்ல, உங்களோட வலது காலை மடக்கி எந்திரிக்க முடியாததை பத்தி நீங்க சொன்னதால மருத்துவர்கள் எல்லாம் மூலிகை எல்லாம் பறிச்சுட்டு வந்து காத்திருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க, அவங்களோட மருத்துவத்தால முழுமையா உங்களுக்கு குணமாயிரும் அப்படின்னு வேட்டூர் பழையன் சொல்றாரு. மறுமொழி ஏதும் இல்லாம அமைதியா இருந்தாரு திசைவேளர். வந்த நோக்கம் நிறைவேறாத மனநிலை மட்டும் இல்ல, இதுவரைக்கும் தான் பார்க்காத ஒரு கபிலரையும் அவர் பார்த்திருக்கார். அவருடைய உணர்வுகள் கொந்தளிப்பாய் இருந்துச்சு. பேரரசுக்காக தூது வந்ததை போல தன்னை கபிலர் நினைத்து விட்டாரோ அப்படிங்கிற எண்ணமும் அவருக்கு தோணாம இல்ல. அமைதியா இருந்துச்சு அந்த குடிலுக்குள்ள. அதை பார்த்துக்கிட்டு இருந்த கபிலர், ஆமாமா மருத்துவம் பார்த்துட்டு குணமடைஞ்சு போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்றாரு. திசைவேளருடைய மனம் அதை ஏற்கவே இல்லை. பரம்ப பத்தி கூறிய சொற்கள் அவரை கூச செஞ்சது. ஆனா நீட்டி மடக்க முடியாத வலது கால் அவரோட மறுப்பு சொல்ல மடக்கி பிடிச்சது. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம திணறிட்டு இருந்தவர் கபிலரோட சொல்லுக்கு இணங்கி தலையசைச்சாரு. சாயங்காலம் ஆனதும் மருத்துவர்கள் பச்சிலையையும் மரப்பட்டையும் கொண்டு வந்திருந்தாங்க. திரளிமர பலகையில உட்கார்ந்திருந்த திசைவேளரை வலது காலை மட்டும் பலகையின் மேல நேரா நீட்ட சொன்னாங்க. திசைவேளரால செய்யவே முடியாத பெரும் செயலா அது இருந்துச்சு. வளைஞ்ச கால் அவ்வளவு எளிதில் நீண்டு கொள்ள ஆயத்தமா இல்ல. அவரால எவ்வளவு முடியும் அப்படிங்கிறத கணிப்பதற்கே மருத்துவர்கள் இதை செய்ய சொன்னாங்க. அவர் முடிஞ்ச வரைக்கும் காலை நீட்ட முயற்சி பண்றாரு. அரைவட்ட விண்மீன் கூட்டம் எப்பவுமே நேர்கோட்டு சாட்டை கம்பு மாதிரி வெள்ளியா மாறாது அப்படின்னு காலை அழுத்திட்டே சொன்னாரு. அவரோட சொல்ல கேட்டு கபிலர் சிரிக்கிறாரு. மருத்துவர்கள் பச்சிலையையும் பட்டையையும் கை கருவிகளால ஒன்னாக்கி அரைச்சிட்டு இருந்தாங்க. அடிநரம்பு சுண்டி இழுத்துட்டு இருந்துச்சு. வலி உச்சந்தலைய தொட்டுச்சு. மருத்துவர்கள் அரைச்சிட்டு இருக்கும் போது மூலிகைகளை பார்த்தபடியே என்ன மருந்தது அப்படின்னு திசைவேளர் கேட்கிறாரு. அப்ப மூத்த மருத்துவர் சொன்னாரு, புலி முன்னாடு. திசைவேளருக்கு புரியவே இல்லை.
சரி, அதை பத்தி ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா மருத்துவர் மூணு பேரும் அவங்கவங்க வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. உடனே தலைமாட்டுல இருந்த கபிலரை பாக்குறாரு திசைவேளர். அவருக்கும் அதுக்கான பொருள் தெரியவே இல்லை. மருத்துவர்களை பார்த்து கபிலர் கேட்டாரு, புலி முன்னாடு அப்படின்னா என்ன? மூலிகையோட பேரா? இல்ல இல்ல, மருந்தோட சேர்மானத்தையும் நோயோட தன்மையும் வச்சு நாங்க முடிவு செய்வோம். எங்களோட மருந்துக்கு முன்னாடி இந்த நோயானது புலிக்கு முன்னாடி ஆடு மாதிரி ஒரே நிமிஷத்துல பதுங்கி ஒடுங்கும். சில நேரத்துல நோயும் மருந்தும் புலிக்கு முன் புலி போல சம அளவுல நிற்கும். சில நேரத்துல மருந்தால கட்டுப்படுத்த முடியாத அளவுல நோய் இருக்கும். புலியை வீழ்த்தும் யானை மாதிரி அப்படின்னு அவர் சொன்னாரு. திசைவேளர் இதெல்லாத்தையும் வியப்போட கேட்டாரு. மருத்துவத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியே புலிக்கு முன் ஆடு போல இந்த நோயானது மருந்துக்கு முன் பதுங்கி ஒடுங்கும் அப்படின்னு எப்படி துணிந்து சொல்ல முடியுது இவங்களால அப்படின்னு சிந்திச்சபடியே இருந்தாரு. வலி உச்சந்தலைய தொட்டு திரும்பிய இடத்துல இப்போது புலியும் ஆடும் உலவி கொண்டிருந்துச்சு. மனசு வேற ஒண்ணு நினைச்சிட்டு இருந்ததால வலியே அவருக்கு தோணல. இரவு நெடுநேரமாகியும் திசைவேளருக்கு தூக்கமே வரல. கால்ல கட்டு போட்டு இருந்ததால அசையாம படுக்க வேண்டியிருந்துச்சு. ஆனா மனசு அலமோதிக்கிட்டே இருந்துச்சு. பக்கத்துல போடப்பட்டிருந்த கட்டில்ல கபிலர் உட்கார்ந்து திசைவேளரை பார்த்தபடியே இருந்தாரு. உரிமை கலந்த இயல்பான பேச்சு ரெண்டு பேர்கிட்டயுமே இல்ல. நாம கொஞ்சம் கடுமையா பேசிட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அமைதியை குலைக்கக்கூடிய சொல்ல கண்டுபிடிக்க முடியாம கபிலர் தவிச்சிட்டு இருந்த போது திசைவேளருடைய மெல்லிய குரல் கேட்டுச்சு. பல வருஷத்துக்கு முன்னாடி பொதிகை மலையில தற்செயலா ஒரு பாணர் கூட்டத்தை பார்த்தேன். ஒரு வார காலம் என்னோட சேர்ந்து அவங்க பயணப்பட்டாங்க. அந்த பயணத்தப்போ நான் யாரு அப்படிங்கிறத பத்தி என் கூட வந்த மாணவர்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பாணர் குழுவின் தலைவன் நாஞ்சிலன் என்கிட்ட வானியல் பத்தி பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். நான் அதுக்கெல்லாம் விடை சொல்லியபடியே வந்துட்டு இருந்தேன். பயண வழியில விலகி செல்லும் இடம் வந்துச்சு. அப்ப அவன் சொன்னான், பச்சை மலை தொடர்ல வியக்க வைக்கக்கூடிய கருநெல்லி அப்படிங்கிற கனி இருக்கு. அதை சாப்பிட்டோம் அப்படின்னா பகல்ல கூட விண்மீன்களை பார்க்கலாம். போன தடவை நான் பரம்புக்கு போனப்போ நடுமலையின் முகட்டுல அந்த மரத்தை பார்த்தேன். பயிற்சி பெற்ற வீரர்களை தவிர மத்தவங்களால ஏறி செல்ல முடியாத பெரும் முகடு அது. அந்த அதிசய கனியை பறிச்சு யாருக்கு கொடுக்க போறோம் அப்படிங்கிற எண்ணம் உருவானதால நான் அதை பெருசா நினைக்கவே இல்லை. உங்களை மாதிரி வானியல் பேராசானுக்கு அந்த கனி உன்னை கிடைச்சா எவ்வளவு நன்மை கிடைக்கும். அடுத்த தடவை பரம்புக்கு போனா பாரி கிட்ட கேட்டு அந்த கனியை கொண்டு வந்து உங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா. அவ சொல்றத நான் உண்மை அப்படின்னு நினைக்கல. பகல்ல விண்மீன் கூட்டத்தை எப்படி பார்க்க முடியும், அவன் ஏதோ கற்பனையா பேசுறான் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா திசை காட்டக்கூடிய விலங்கு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம்தான் இப்பதான் என்னோட எண்ணம் வேறு விதமா இருக்கு. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்டப்பவே நான் பறம்புக்கு வந்திருக்கணும், தவறிழைத்து விட்டனோ அப்படின்னு தோணுது. திசைவேலர் சொல்றத கபிலர் ஆச்சரியமா கேட்டுக்கிட்டு இருந்தாரு. என்ன சொல்றது அப்படின்னு கபிலருக்கு பிடிபடவே இல்லை. கொஞ்சம் திணறி திணறி மீண்டு வந்தாரு. பேச்சே இல்லாம இருந்த கபிலரை பார்த்து எதுவும் சொல்லாம இருக்க அப்படின்னு சொல்லி திசைவேலர் கேக்குறாரு. கருநெல்லிய பத்தி பாரி என்கிட்டயும் சொல்லியிருக்கான். அதை சாப்பிட்டா பகல்லையும் விண்மீன்களை பார்க்க முடியும் அப்படின்னு, அந்த ஆற்றல் அதுக்கு இருக்கு அப்படின்னு குலநாகனிகள் சொல்வாங்க அப்படின்னு என்கிட்டயும் சொல்லியிருக்கான். அந்த கனிய பாரி கூட பார்த்தது கிடையாது. ஆனா அதை பார்த்த ஒருத்தர் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பான செய்தி இல்ல, என்னால நம்பவே முடியல அப்படின்னு வியப்போட கபிலர் சொன்னாரு. இயற்கைய பத்திய மனித பேரறிவு இங்கதான் சேமிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கபிலர் சொன்ன சொல்லின் ஆழம் தெரிஞ்சுக்கிறதுக்காக திசைவேலர் முயற்சி பண்ணாரு. பகல்ல இல்ல, இரவுல கூட விண்மீன்களை பார்க்க முடியாத அளவுக்கு அகந்தையும் ஆணவமும் சில நேரங்கள்ல கண்களை மறைச்சிருது அப்படின்னு திசைவேலர் சொல்றாரு. இதுக்கு என்ன மறுமொழி சொல்வது அப்படின்னு கபிலருக்கு புரியவே இல்லை. அசையக்கூடிய அவருடைய வலதுகால் பாதத்தை மெல்ல பிடிச்சுக்கிட்டே சொன்னாரு, அசையாதீங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொன்னாரு. பெரும் புலவனினுடைய கைவிரல்கள் திசைவேலரினுடைய பாதத்துக்கிட்ட பேசிய மொழியை கேட்டு திசைவேலருடைய கண்கள் கலங்குச்சு. சரி, நீலனும் உதிரனும் என்னானாங்கன்னு பாப்போம். காலையில புறப்பட்ட நீலனும் உதிரனும் ரெண்டு குன்றுகள் தாண்டி அருவிக்கு பக்கத்துல இருந்த மருத்துவ குடிலுக்கு வந்து சேர்ந்தாங்க. உயிருக்கு ஆபத்து விளைவிக்க கூடிய அளவு ரொம்ப கடினமான காயங்கள் ஏற்பட்டிருந்ததால இந்த இடத்துல வச்சுதான் மருத்துவம் பார்த்தாங்க. இப்போ அந்த வீரனோட உடல் ரொம்பவே குணமாகி இருந்துச்சு. ரொம்ப உயரமும் எல்லையற்ற வலிமையும் கொண்ட அவனோட உடலை சிதைவிலிருந்து முழுமையா மீட்டிருந்தாங்க பரம்பு மருத்துவர்கள். நீலனும் உதிரனும் அந்த இடத்துக்கு வந்ததும் தலைமை மருத்துவரை பார்த்து வணங்கி நின்னாங்க. எல்லா வகையிலையும் அவன் குணமாயிட்டான் அப்படின்னு அந்த மருத்துவர் சொன்னாரு. ஆனா பேசத்தான் மாட்டேங்கிறான், அதுதான் ஏன்னே புரிய மாட்டேங்குது அப்படின்னு இன்னொரு மருத்துவர் சொல்றாரு. மத்த வீரர்களோ தலைவனோட உத்தரவு இல்லாம பேசுறது சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கூட இருந்த உதவியாளர் சொன்னாரு. அவங்களோட குலம் முழுமையா அழிக்கப்பட்டிருக்கணும். அவங்களோட மரணத்தை விட கொடும் வேதனையிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. அதனால அச்சம் அவங்களோட ஆழ்மனம் வரைக்கும் பதிஞ்சிருக்கும். யாரையும் சீக்கிரம் நம்ப முடியாத மனநிலையில அவங்க இருக்கலாம். பரம்ப பத்தி அவங்க பெருசா கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அதனாலதான் நம்பிக்கை கொள்ள முடியாத தயக்கமே அவங்கள பேச விடாம செய்யுது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு தலைமை மருத்துவர் சொல்றாரு. எல்லாத்தையும் கேட்ட உதிரனும் நீலனும் புறப்பட்டு அந்த வீரனை பார்க்க போறாங்க. நாய்களை நன்கு பழக்கக்கூடியவர்களா அந்த வீரர்கள் இருந்தாங்க. வேட்டை நாய்கள் எல்லாத்தையுமே ரொம்ப அணுக்கமா வச்சிருந்தாங்க. சுத்தியும் இருந்த வீரர்கள் நீலனை பார்த்ததும் எந்திரிச்சு நின்னு வணங்கி வழிவிட்டு நின்னாங்க. அவங்களுடைய தலைவன் குடிலுக்குள்ள தனியா இருந்தான். நீலனும் உதிரனும் உள்ள போய் அவன் முன்னாடி உட்கார்றாங்க. அவன் எப்படி இருந்தான் அப்படின்னா உடல் முழுக்க வெட்டு தழும்புகள் இடைவெளி இல்லாம இருந்துச்சு. பார்த்ததுமே உதிரனுக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு.
இவ்வளவு காயங்களையும் மீறி உயிர் பிழைச்சு உட்கார்ந்திருக்கானே அப்படின்ற வியப்பு தான் இருந்துச்சு. சிதைஞ்ச உடலை திரும்பவும் இறுக்கி கட்டக்கூடிய உடற்பயிற்சியை தொடங்கி இருந்தான் அப்படிங்கிறத நீலனால உணர முடிஞ்சது. போன தடவை பார்த்ததுக்கும் இந்த தடவை பார்த்ததுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை நீலனால உணர முடிஞ்சது. அவனை பார்த்துக்கிட்டே உதிரன் சொன்னான், உன் குடிலுக்கு பின்னாடி ஒரு அருவி இருக்குல்ல, அந்த அருவியோட இடப்புறத்துல கொஞ்ச தூரம் நடந்தீன்னா வீரன் ஒருத்தனோட நடுகள் இருக்கும். அவனோட பேரு கடுவன். கடுவனோட கதைய பத்தி எல்லாருக்குமே தெரியும், அதை கேட்டு நீயும் தெரிஞ்சுக்கோ, உனக்கு இனி தேவைப்படக்கூடிய மருந்தும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சான் உதிரன். வந்து ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசுவாங்க அப்படின்னு நினைச்சிருந்தான் அவன். ஆனா அவங்களோ ஒரே ஒரு சொல்ல மட்டும் சொல்லிட்டு போனாங்க. தூரத்துல ரெண்டு பேரோட உருவமும் மறையிற வரைக்கும் இமைக்காம பாத்துக்கிட்டே இருந்தான் அவன். இந்த கடுவனுடைய கதை என்ன அப்படின்னா, அது ஒரு பெரிய கோடை காலம். மழை இல்லாம விளைச்சல் பாதிச்சதால சமவெளியில இருந்த மனிதர்களோட சேமிப்புகள் எல்லாமே தீர்ந்துச்சு. உண்ணுவதற்கு சாப்பாடு எதுவும் கிடையாது. மனிதர்கள் உணவு தேடி எல்லா இடத்துலயும் அலைஞ்சுகிட்டு இருந்தாங்க. எவ்வளவு கொடும் பஞ்சம் வந்தாலும் மலை மக்களை கிழங்குகள் எப்பவுமே கைவிடாது. ஏழு வகை கிழங்குகள் மலையில விளைஞ்சிட்டு இருக்கு. நீர் இல்லாம செடி கொடிகள் எல்லாம் செத்து மடிஞ்சாலும் மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய இந்த கிழங்குகள் மனிதனோட உணவுக்காக எப்பவுமே காத்திருக்கும். சித்திரவள்ளி கிழங்கும் காட்டுவள்ளி கிழங்கும் இதர கொடிகளும் மனிதர்கள் சாப்பிட்றதுக்கு எப்பவுமே கிடைக்கும். அது கூட விளையாத கொடும் பஞ்சகாலம் அப்படின்னா இருக்கவே இருக்கு. நூரை, சவலன், நெடுவன், தீச்சி, நாச்சி, சம்ப, நூலி அப்படின்னு ஏழு வகையான கிழங்குகள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஆழத்துல விளையும். நிலமறிந்த மனிதர்கள் அந்த கிழங்குகள் இருக்கக்கூடிய இடத்தை சீக்கிரமா அடையாளம் கண்டுபிடிச்சு தோண்டி எடுப்பாங்க. சமவெளியில உண்ண வழியில்லாத நிலையில பல பேரும் கிழங்குகளை தேடி மலையில ஏறி இறங்குவாங்க. அப்படித்தான் போதன் அப்படிங்கிறவன் பட்டினி கிடக்கக்கூடிய தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்னு கிழங்கு தேடி பச்சை மலையில ஏறி இருக்கான். காலையில இருந்து உச்சி பொழுது வரைக்கும் தேடி அலைஞ்சிருக்கான், எதுவுமே கிடைக்கல. ஆனா ரொம்ப சின்ன ரெண்டு கிழங்குகள் மட்டும் கிடைச்சிருக்கு. ஆனாலும் விடாம தேடி அலையும் போது பாறை ஒண்ணு பக்கத்துல அமர்ந்திருந்த ஒரு இளைஞனை பார்த்திருக்கான். இளைஞனோட கால்ல ஏதோ காயம் பட்டு குருதி வழிஞ்சிட்டு இருந்துச்சு. பச்சிலைகளை பறிச்சு காயத்தின் மீது தேய்ச்சபடி அந்த இளைஞன் உட்கார்ந்திருந்தான். அவன் மலைமகன் அப்படிங்கிறத பார்த்ததும் போதன் புரிஞ்சுக்கிட்டான். இவன் கிட்ட கேட்டா நமக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு எந்த திசை போனா கிழங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அவன் பதில் எதுவும் சொல்லாம போதன் கையில வச்சிருந்த ரெண்டு கிழங்குகளை ஒத்து பாக்குறான். நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம கையில இருக்க கிழங்குகளை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறான் போதன். அதுக்கு அந்த இளைஞன் சொன்னா, நீ கையில வச்சிருக்கிறது நூலி கிழங்கோட வகை, புதுசா சாப்பிட்றவங்களுக்கு இது சேராது, இதுல இருக்கக்கூடிய கருப்பான விதை செரிமானம் ஆகாது அப்படின்னு சொல்றான்.
அப்படியா, வீட்டுல கொடும் பட்டினில கிடக்குறாங்களே, அவங்களோட பசிக்கு எல்லாமே உணவு தானே, புதுசா கிழங்குகள் கிடைக்க வழி இருந்தா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க அந்த இளைஞனோ பின்னாடி கைய காட்டி அந்த திசையில போய் பாருங்க, சித்திரவள்ளி கிழங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். சரின்னு புறப்படும் போது போதன் கேக்குறான், நீ பரம்பு சேர்ந்தவனா? ஆமா, நான் பரம்புல தான் இருக்கேன், என்னோட பேர் கடுவன் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா உங்களை நம்பலாம் அப்படின்னு சொல்லி கையில வச்சிருந்த நீர்க்குடுவையையும் கிழங்கையும் அவன்கிட்ட கொடுத்துட்டு, இதை பாத்துக்கோங்க, நான் அந்த இடம் வரைக்கும் போய் கிழங்க தோண்டி வந்ததும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அலைஞ்சு தவிச்சு ரொம்பவே சோர்வா இருக்கக்கூடிய ஒருத்தன் சொல்றானே அப்படின்னு கடுவனும் அதை வாங்கிட்டு அவனை அனுப்பி வைக்கிறான். போதன் போனதுக்கு அப்புறமா காயங்கள்ல வழியக்கூடிய குருதி நின்றுச்சா அப்படின்னு பார்த்தபடியே கடுவன் உட்கார்ந்திருந்தான். அவன் பக்கத்துல போதன் வச்சுட்டு போன ரெண்டு கிழங்குகளும் நீர்க்குடுவையும் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல ஒரு முயல் ஒண்ணு கடுவன் உட்கார்ந்திருந்த பாறையின் வலப்புறமா தவ்வி புதருக்குள்ள ஓடுச்சு. பார்த்ததும் கடுவனுக்கு போதனோட உயிரற்ற குரல் நினைவுக்கு வந்துச்சு. கொடும் பட்டினியில குடும்பம் கிடக்கிறதால நூலு கிழங்க எடுத்துட்டு போறான், இது புதியவருக்கு சேராதே அப்படின்னு நினைச்சவன் இந்த முயலை பிடிச்சு கொடுத்தா அவன் குடும்பத்துக்கு உணவாகும் அப்படின்னு சிந்திச்சபடியே கையில இருந்த மூங்கில் குச்சியை எடுத்துட்டு சட்டுன்னு புதரை நோக்கி தாவறான். அந்த புதர் முழுவதும் கிண்டி பாக்குறான், முயல் தென்படவே இல்ல. எந்த திசையில போயிருக்கும் அப்படின்னு கால் தடம் பார்த்தான், எதுவுமே தென்படல. மழைக்காலமா இருந்தா தடம் தெரிஞ்சுக்கலாம், ஆனா கோடை காலத்துல தடத்தை தெரிஞ்சுக்க முடியாதுல்ல. எங்க போயிருக்கும் அப்படின்னு கணிச்சுக்கிட்டே கீழ் திசை நோக்கி புதர்களை கிளறியபடியே போறான். ரொம்ப தூரத்துல கீழே இறங்கி போறான். முயல் அவன் கண்ணுல படவே இல்ல. சரின்னு ரொம்பவே சோர்வா பாறையை நோக்கி நடந்து வரான். புதர்களுக்குள்ள நுழைஞ்சு இங்கேயும் அங்கேயும் தேடியதுல குச்சிகள் கிழித்து காயத்திலிருந்து மீண்டும் குருதி வழிஞ்சது. பச்சிலைய தேய்க்கலாம் அப்படின்னு நினைச்சபடியே பாறையின் மீது ஏறி உட்கார்றான். காஞ்ச குச்சிகளோட கீறல் அளவற்றதா இருந்துச்சு. எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படிங்கிற பதற்றத்துல பொறுமை இல்லாம புதருக்குள்ள ஓடி இருக்கோம் அப்படின்னு நினைச்சபடியே பச்சிலையை எடுத்து தேய்க்கிறான். காயத்துல எரிச்சல் அதிகமா இருக்கே அப்படின்னு பற்களை கடிச்சுக்கிட்டே பாறையை பாக்குறான். வச்சுட்டு போன இடத்துல அந்த ரெண்டு கிழங்குகளும் இல்ல. நீர்க்குடுவை மட்டும் ஒரு ஓரத்துல உருண்டு கிடந்துச்சு. கொஞ்சம் பதற்றமாயி எங்கேயும் அங்கேயும் தேடுறான். ஆனா எங்கேயுமே கிடைக்கல. ஏதோ விலங்கு வந்து அதை தின்னுட்டு போயிருச்சு அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. போதன் வந்து கேட்டா என்ன செய்யறது அப்படிங்கிற பதற்றத்துல பாறைய சுத்தி எங்கேயாவது விழுந்து கிடக்குதா அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் தேடுறான். எதுவுமே கண்ணுல படல. நேரம் ஆகிட்டே இருந்துச்சு. அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறான். எங்கிருந்தாவது வேற கிழங்குகளை தோண்டி எடுத்துடலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தப்போ தொலைவுல இருந்து போதன் வர்றது தெரியுது. கடுவன் ரொம்ப பதற்றத்தோட அவனோட வரவை பார்த்துக்கிட்டு இருந்தான். போதனோட கையில சித்திரவள்ளி கிழங்குகள் இருந்துச்சு. கொஞ்சம் மகிழ்வோடு தான் அவன் வந்தான். நீ சரியான இடத்த சொன்ன, உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லியபடியே பாறையின் மீது இருந்த நீர்க்குடுவையை எடுத்துட்டு கிழங்குகளை தேடுறான். அதை காணவே இல்லை. கடுவனோட பின் திசையில பாக்குறான், அங்கேயும் இல்ல. தேடியபடியே எங்க கிழங்குகள் அப்படின்னு சொல்லி கேக்குறான். கடுவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. தயக்கத்துல சொற்களே வரல. போதனுடைய கண்கள் தேடியபடியே கிழங்குகள் எங்க, கிழங்கு எங்க போச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப கேக்குறான். அப்ப தயக்கத்தோட கடுவன் சொன்னான், அத ஏதோ விலங்கு தின்றுச்சு போல இருக்கு. உடனே அதை கேட்டதும் அதிர்ச்சி ஆகுறான் போதன்.
தலைய மறுத்தாட்டி, என்ன சொல்ற, எங்க அது அப்படின்னு சொல்லி கேக்குறான். முயல் ஒண்ணு பார்வையில பட்டுச்சு, உங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு அதை பிடிக்க போனேன். அந்த நேரத்துல ஏதோ ஒரு விலங்கு வந்து கிழங்குகளை தின்றுச்சு அப்படின்னு ரொம்ப கவலையோட சொல்றான். அதிர்ச்சியிலிருந்து மீளாத போதன், சரி முயல் எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். முயலையும் பிடிக்க முடியல, அதுவும் தப்பி போயிருச்சு அப்படின்னு சொல்றான். என்னை ஏமாத்த பாக்குறியா, கிழங்குகளை தின்னுட்டு என்கிட்ட மறைக்க பொய் சொல்ற அப்படின்னு சொல்றான். கடுவன் ரொம்பவே பதற்றமாயிடுறான். நான் பொய் சொல்லல, உங்களுக்கு கொடுக்கத்தான் முயலை பிடிக்க போனேன். அவசரத்துல கிழங்கை எடுத்துட்டு போகாம இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன், அதுதான் நான் செஞ்ச தவறு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றான். ஆனா போதனும், நீ பரம்ப சேர்ந்தவன் அப்படிங்கறதாலதான் உன்னை நம்புன, என்ன நீ ஏமாத்திட்ட அப்படிங்கிறான். சொற்கள் கடுவன நிலை குலைய செஞ்சது. அவன் திரும்ப திரும்ப தன்னுடைய நிலைய விளக்கி சொல்ல முயற்சி பண்றான். போதன் அவனுடைய சொல்ல நம்பவே இல்லை. கிழங்க நீ சாப்பிட்டு விலங்கின் மீது பழி போடுறியா அப்படின்னு உறுதியா சொன்னான். சரி, தின்னு முடிச்சுட்ட, இனி நான் புலம்பி என்ன ஆக போகுது, கொடும் பஞ்சம் பரம்பு மக்களையும் மாத்திருச்சு அப்படின்னு துயருற்று புலம்பியபடியே புறப்பட்டான் போதன். ஒரு பாறையின் மீது நின்னுட்டு இருந்த கடுவன் இடுப்புல இருந்த குறுங்கத்தியை எடுத்தபடி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்றான். நடக்க தொடங்கிய போதன் நின்னு அவனை திரும்பி பாக்குறான். பாறையின் மீது இருந்த கடுவன் குறுங்கத்திய அடிவயிற்றின் இடப்புறம் அழுத்தி உள்ள நுழைக்கிறான். போதனுக்கு அவன் என்ன செய்யறான்னே புரியல. அடிவயிற்றின் இடப்புறம் உள்ள நுழைஞ்ச கத்திய வலப்புறம் முனை வரைக்கும் கண்ணிமைக்கும் நேரத்துல இழுக்கிறான். அப்பதான் போதனுக்கு அவனுடைய செயல் புரிஞ்சுது. கத்திய இழுத்துட்டு இருக்கும் போதே கடுவன் சொன்னான், என்னோட வயித்துல கிழங்கு ஏதாவது இருக்கான்னு பாருங்க, செரிமானம் ஆகாத கருவிதைகள் ஒன்னாவது இருக்கான்னு பாத்துருங்க அப்படின்னு சொல்லியபடியே வேலையை முடிக்கிறான். பதறிய போதன் அவனை நோக்கி ஓடும்போது பாறையிலிருந்து சரிஞ்சுகிட்டு இருந்தான் கடுவன். என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு போதன் கதறியபடி அவனோட தலையை ஏந்தி பிடிச்சப்போ கடுவன் சொன்னா, பரம்பின் மக்கள் எந்த நிலையிலும் வாக்க காப்பாத்துவாங்க அப்படின்னு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.